Hello friends, இன்னைக்கு நம்ம என்ன மூவி பார்க்க போறோம்னா, இது மூவி கிடையாது, இது ஒரு ஷார்ட் ஃபிலிம். நம்ம எவ்வளவோ மூவிஸை ரொம்பவே ரசிச்சு விரும்பி பார்க்குறோம். அதுல நிறைய ட்விஸ்ட் இருக்கும், த்ரில் இருக்கும், நம்ம நினைக்கிற மாதிரி சீன்ஸ் நிறைய வரும் அதுல. அது மாதிரியே நாம கொண்டாட தவறுன, நம்ம பார்க்க மிஸ் பண்ண நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் இருக்கு. ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல கூட ரொம்பவே ட்விஸ்டடா நம்ம ஒரு மூவி பார்க்கும்போது எவ்வளோ ஃபீல் கொடுக்குமோ அந்த மாதிரி ஃபீல் குட்டா, சஸ்பென்ஸா, த்ரில்லரா நம்மளை ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற ஷார்ட் ஃபிலிம் தான் super power girl. So short ஃபிலிமோட starting சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலை காமிக்கிறாங்க. அங்கே ஒரு கிளாஸ் ரூமில் நைட் ஸ்டடி நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே ரொம்ப மும்முரமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு கேரக்டரை மட்டும் நமக்கு தனியாக காமிக்கிறாங்க. அதாவது நம்ம ஹீரோயின் பேர் வந்து மீனா, இன்னொரு கேரக்டர் வந்து ஜூரி. ஸோ ஹீரோயின் மீனா பார்த்தீங்கன்னா அவங்க தான் கிளாஸில் எப்போவுமே டாப்பராக இருக்கணும், எல்லா சப்ஜெக்ட்லேயும் நான் தான் டாப்பாக இருக்கணும்னு ரொம்பவே போட்டி போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இந்த மீனா. ஸோ அதனாலேயே அவங்கள இன்ன வரைக்கும் சூப்பர் பவர் கேர்ள் அப்படின்னு கிளாஸ்ல இருக்க எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வந்து எல்லா சப்ஜெக்ட்லையும் டாப்ல இருக்காங்க. ஆனால் இந்த ஜூரி பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல இருக்கிறதும் தெரியாது, யார் கூடவும் பேசிக்கவும் மாட்டாங்க, அவங்க கூடவும் யாரும் பேசிக்கவும் மாட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ளால ஒரு தாழ்வு மனப்பான்மை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். என்ன யாருமே கண்டுக்க மாட்டாங்க, என்கிட்ட யாருமே பேசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து மற்றவங்க கூட போய் பேச ட்ரை பண்ணா கூட யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு குப்பை மாதிரி அவங்கள தூக்கி போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே நைட் ஸ்டடி முடிச்சு அங்கேயே தூங்கிடுறாங்க. மறுநாள் விடியுது. ஸோ கிளாஸ் ரூம்லேயே எல்லாரும் எந்திரிச்சு அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் மீனா எந்திரிச்சதும் புக் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. மற்ற பசங்க எல்லாம் விளையாடுறது ஓடுறது அப்படின்னு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா மீனா படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஜூரி அப்பவும் இழுத்து போட்டு தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. நாலு பேர் அவங்க மேல மிதிச்சு ஏறி போறாங்களே தவிர அவங்கள ஒரு மனுஷனா கூட யாருமே கண்டுக்கல. இப்ப எல்லாருமே ரெடியாகி அவங்களோட கிளாஸ்ல அசம்பிள் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ முதல் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. முதல் கிளாஸே அவங்களுக்கு பிடி பீரியட் தான். எல்லாருமே பிடி பீரியட் போறதுக்கு ரொம்பவே ஜாலியா எக்ஸைட்டடா இருக்கும்போது மீனா மட்டும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப பின்னாடி இருக்கக்கூடிய பொண்ணு கேக்குறா, மீனா நீ பிடி பீரியடுக்கான ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம இருக்கியே, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம்ல அப்படின்னு கேட்கும்போது அவ எதுவுமே பதில் சொல்லாம படிச்சுக்கிட்டே இருக்கா. இவங்க ரெண்டு வாட்டி கூப்பிட்டு பாக்குறாங்க. ஸோ மீனா எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணாததுனால அவங்களும் கண்டுக்காம விட்டுறாங்க. இந்த பக்கம் பிடி பீரியடும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ கிளாஸ்ல மீனா மட்டும் இருந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. மித்த எல்லாருமே கிரவுண்ட்ல பிடி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இங்க இவங்க பிடி விளையாடுறத மேல கிளாஸ்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மீனா, நான் இன்னும் ரொம்ப நிறைய படிக்கணும், இவங்க எல்லாரும் ஏதோ ட்ரைனிங் கொடுக்குற டாக் மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்காங்க, இந்த விளையாட்டு இது எதுவுமே என்னோட சப்ஜெக்ட் கிடையாது, நான் கிளாஸோட டாப்பரா மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தனக்கு தானே நினைச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாருமே விளையாடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஜூரிக்கு சரியா விளையாடவும் வரமாட்டேங்குது, மத்தவங்க கூட கம்யூனிகேட்டும் பண்ண மாட்டாங்க. ஸோ ரொம்பவே வெயிலா வேற இருக்கிறதுனால இவங்களால அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணவும் முடியாம மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஸோ அந்த இடத்துல கூட இவங்க மயங்கி விழும்போது யாருமே இவங்க மேல பரிதாபப்படல. அதுக்கு மாறா எல்லாருமே இவங்கள ஒரு பாரமாக தான் நினைக்கிறாங்க. நம்ம விளையாடும் போது தான் இவளுக்கு மயக்கம் வருது அப்படிங்கிற மாதிரி அந்த கோச் உட்பட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த ஜூரியை ஏளனமா பாக்குறாங்க. ஒரு வழியா மயங்கி கிடந்த ஜூரிய கோச் முகத்துல தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டுறாரு. ஸோ எழும்புன ஜூரி பாத்தீங்கன்னா அங்க நிக்காம கிளாஸுக்கு ஓடி போயிடுறாங்க. கிளாஸ்ல மீனா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பின்னாடி பேய் மாதிரி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஜூரி வந்து உட்கார்ந்துருக்காங்க. பாக்குற நமக்கே ஒரு மாதிரி பயமா தான் இருக்கும். இவங்க ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. மீனாவும் திரும்பி பாக்குறாங்க. ஆனா அவங்க அதை பெருசா எடுத்துக்கவும் இல்லை, கண்டுக்காம படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படியே கிளாஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போன மீனா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் கண்டினியூஸா படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த டைம்ல நடக்கக்கூடிய மிட் டேர்ம் எக்ஸாம்ல எப்படியும் நாம தான் கிளாஸ் டாப்பரா வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றாங்கன்னா தூக்கம் வராம இருக்கிறதுக்கு டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. கண்ணு இமைகள் மூடாம இருக்கிறதுக்காக கண்ணு இமைகளை அவங்க நெத்தியோட டேப் போட்டு ஒட்டி வைக்கிறாங்க. இப்படியே விடிய விடிய படிக்கிறாங்க. மறுநாள் எக்ஸாமும் அட்டன் பண்றாங்க. இங்க எல்லாரும் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும் போது மீனாவால கண்டினியூஸா எக்ஸாம் எழுத முடியாம அவங்களோட மூக்குல இருந்து ரத்தம் சொட்டுது. ஆனா அப்ப கூட அந்த ரத்தத்தை பொருட்படுத்தாம அவங்க எக்ஸாமை தான் எழுதிக்கிட்டே இருக்காங்க. ரொம்பவே ஆக்ரோஷமா எழுதுறாங்க. ஏன்னா அவங்க டாப்பரா வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதே ஃப்ரேம்ல தான் ஜூரியும் இருக்கிறத காமிக்கிறாங்க. ஆனா அவங்க எதுவுமே ஒரு ஈடுபாடு இல்லாம எக்ஸாம்ஸ்ல சும்மா கிறுக்கி வச்ச மாதிரி விளையாடிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் மீனாவோட மூக்குல இருந்து ரத்தம் சொட்டுறதை பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கத்துறாங்க. டீச்சர் பக்கத்துல வந்து என்னாச்சுன்னு கேட்கும் போது கூட அவங்க எதுவுமே பதில் சொல்லாம ஆன்சர் ஷீட்ல விழுந்த ரத்தத்தை தொடச்சுக்கிட்டு அந்த எக்ஸாமை எழுதி கம்ப்ளீட் பண்றாங்க. மறுநாள் எக்ஸாமோட ரிசல்ட் கொடுக்குறாங்க. வழக்கம் போல மீனா தான் கிளாஸோட டாப்பரா இருக்காங்க. அவங்களுக்கு அதுல ஒரு விதமான பெருமிதம், அதுவும் இல்லாம அவங்களோட ஹார்ட் ஒர்க்கும் அதுல இருக்கு. ஸோ இப்படியே எல்லாரோட மார்க் ஷீட்டும் கொடுத்துக்கிட்டு வரும்போது ஜூரியோட மார்க் ஷீட்டையும் அந்த மேம் கொடுக்குறாங்க. ஆனா ஜூரி கிட்ட நீ என்னோட கேபின்ல என்ன வந்து பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களோட மார்க் ஷீட் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ இந்த பக்கம் ஜூரி அந்த மேமோட கேபின்ல இருக்காங்க. மேம் கேக்குறாங்க, ஏன் உன்னால யாரோட முகத்தை பார்த்தும் பேச முடியாதா? முதல்ல ஒருத்தர் ஏதாவது கேக்குறாங்கன்னா அவங்க கண்ணை பார்த்து பேசி பழகு. அதுவும் இல்லாம நீ கிளாஸ்ல இந்த மாதிரி தனியா இருக்கிறத பார்க்கும்போது உனக்கு என்ன பிடிக்கும், நீ என்னவாக விரும்புற, இது எதுவுமே ஒரு ஸ்டூடெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்றது முதற்கொண்டு உன்கிட்ட எதுவுமே எனக்கு தெரியாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால முதல்ல நீ எல்லார் கூடயும் சகஜமா பழக ஆரம்பி. அதுவும் இல்லாம உனக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை நீ தான் கண்டுபிடிக்கணும். நீ ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணீன்னா கண்டிப்பா உன்னோட திறமை என்னன்னு உனக்கே தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜூரிய அந்த மேம் அனுப்பி விடுறாங்க. ஜூரியோட மைண்ட்ல அந்த மேம் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ரொம்பவே மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா என்ன பண்ணணும்னு தெரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னோட திறமையை நான் கண்டுபிடிக்கணும், என்னோட திறமையை நான் கண்டுபிடிக்கணும்னு மறுபடியும் மறுபடியும் அவங்க மைண்ட்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
மறுநாள் ஜூரி அந்த மேமோட கேபின்ல ஒரு கோல்டு காஃபியை கொண்டு கிஃப்ட் மாதிரி வச்சுட்டு போறாங்க. அதுல என்ன எழுதி இருக்குன்னா, மேம் நீங்க எனக்கு கொடுத்த அட்டென்ஷனுக்கு ரொம்ப நன்றி, நீங்க சொன்ன மாதிரி நான் நடந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அதுல நோட்ஸ் எழுதி அந்த கிஃப்டை பிரசன்ட் பண்ணிட்டு போறாங்க. ஆனா தன்னோட கேபின்ல இப்படி ஒரு கோல்டு காஃபி இருக்கிறத பார்த்த அந்த மேம் அதை கையில கூட எடுக்காம அப்படியே டஸ்ட்பின்ல தட்டி போட்டுறாங்க. இங்க கிளாஸ்ல எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க மேம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கான டாபிக் எல்லாருக்கும் தையல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். உங்களுக்கு உங்க ஷர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பட்டனை அந்த ஷர்ட்டோட எப்படி தைக்கணும் அப்படிங்கறதாவது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது, நீங்க ஈஸியா கத்துக்கலாம். ஸோ அதை நீங்க இப்போ உடனே பிராக்டிக்கல் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே அதை பிராக்டிக்கல் பண்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஆனா மீனா மட்டும் ரொம்ப சோர்வா அந்த டேபிள்ல படுக்கிறாங்க. மீனா ரொம்பவே டாப்பரா இருக்கிறதுனால அந்த மேம் மீனாவை எதுவுமே கண்டிக்கல. அதுக்கு மாறா மீனா கிட்ட என்னாச்சு, உனக்கு உடம்பு முடியலையா, சரி படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மத்தவங்களை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜூரியோ அவங்களோட கிளாஸ் டீச்சர் சொன்ன மாதிரி ஐ கான்டாக்ட் பண்ணணும், ஐ கான்டாக்ட் பண்ணணும், நான் எல்லாரும் சொல்றதை கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே அவங்க அதை பிராக்டிஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா இவங்களோட பிஹேவியர் வந்து ஒரு நார்மல் கிட்டோட பிஹேவியர் மாதிரியே இல்ல. தான் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் டேபிள்ல படுத்திருக்கக்கூடிய மீனாவால தூங்க முடியல. ரொம்ப நேரம் முழிச்சு படிக்கிறாங்க, ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. தூக்கம் இல்லாம இருக்கிறதுனால தூங்கணும்னு தோணுது. ஆனா அவங்க கண்ணை மூட முடியல. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. பயத்துல எலும்பி ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போறாங்க. அங்க போய் அந்த டாக்டர் கிட்ட சொல்றாங்க, என்னால என்னோட கண்ணை மூட முடியல, என்னாச்சுன்னு தெரியல, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் உன்னோட ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான், நீ ரொம்ப நேரம் கண் முழிச்சு படிச்சு ஹார்ட் ஒர்க் பண்றதுனால உன்னோட ஒரு தாட் தான் இதெல்லாம், அதனால நீ ரொம்ப எல்லாம் போட்டு மைண்ட்ல குழப்பிக்காத, அப்படியே படுத்துக்கோ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும்னு சொல்றாங்க. ஆனா மீனாவால கண்ணை மூடவே முடிய மாட்டேங்குது. அவங்களுக்கு கண்ணுல எது ஏதோ இல்யூஷன்லாம் வர ஆரம்பிக்குது. ஆனா இது எதனால வருது, ஏன் வருதுன்னு எதுவுமே அவங்களுக்கு தெரியல. ஏதோ அவங்க கண்ணுக்குள்ளால மூட்டை பூச்சி போற மாதிரியும் அந்த மூட்டை பூச்சி கடிச்சு ரத்தமா கொட்டுற மாதிரியும் அவங்களுக்கு இல்யூஷன் வருது. கண்ணை புடிச்சுக்கிட்டே அவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து எந்திரிச்சு கத்திக்கிட்டே வீட்டுக்கு ஓடி போயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் கிளாஸ்ல எல்லாரும் எதையோ பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சூப்பரா இருக்கு, இது எப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி யாரையோ சுத்தி நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மேம் கூட என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கும்போது எல்லாருமே ஜூரியை சுத்தி நின்று தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜூரி மேம் கொடுத்த அந்த ஒர்க்கான ஷர்ட்ல பட்டனை ரொம்ப அழகா தச்சு வச்சிருக்காங்க. இதை பாக்குற அந்த மேம் ஜூரிய பாராட்டி அவங்க தோல்ல தட்டி கொடுக்குறாங்க. கிரேட் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாராட்டிட்டு போகும்போது ஜூரிக்கு ரொம்பவே புதுசா இருக்கு இதெல்லாம். அவங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஃபீலை கொடுக்குது. எல்லாருமே ஜூரிக்கு சூப்பர் பவர் கிடைச்சிருக்கு, அவ ரொம்ப திறமையா இருக்கா அப்படின்னு கிளாஸ்ல எல்லாருமே இந்த பக்கம் பாராட்டிக்கிட்டு இருக்கும்போது மீனா வீட்டுல தூங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய நிறைய இல்யூஷன்ஸ் வருது. அதுல அவங்களோட செத்து போன அப்பா வீட்டுல இருந்து ஏதோ ரொம்ப ஆக்ரோஷமா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் அவங்களுக்கு இல்யூஷன் வருது. இவங்க 4-5 நாளா தூங்காம இருக்கிறாங்க. இவங்களால கண்ணை மூட முடிய மாட்டேங்குது. தூக்கம் ரொம்ப வருது, ஆனா இவங்களால தூங்க முடியாம இருக்கிறதுனால இந்த மாதிரி இல்யூஷன்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த கஷ்டத்தை பொறுத்துக்க முடியாத மீனா அவங்க தூக்கம் வராம இருக்கிறதுக்காக மாத்திரை எடுத்துக்கிட்ட மாதிரி தூங்குறதுக்காக இன்னும் ரொம்ப ரொம்ப மாத்திரைகள் அதிகமா எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் இதை எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு மனசுல நினைச்சுக்கிட்டே ஒரு ஒரு மாத்திரையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நொர தள்ளிக்கிட்டே மயங்கி விழுந்துடுறாங்க. மறுநாள் கிளாஸ்ல ஒரு பொண்ணு ஓடி வந்து இங்க வந்து எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஓடுறாங்க. எல்லாரும் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போய் பார்க்கும்போது அங்க நம்ம ஜூரி ரொம்ப வேகமா தைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மேம் கிளாஸ்ல ஒரு வாட்டி பாராட்டிட்டாங்கல்ல, அதுக்காக அவங்க இன்னும் ரொம்பவே பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க கையில இருக்கக்கூடிய நிறைய ஷர்ட்ல நிறைய பட்டன்ஸா தைச்சு தைச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சுத்தி நின்று ரொம்பவே சேரா பண்றாங்க. ஜூரி ஜூரி அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சேரா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஜூரிக்கு அட்வைஸ் பண்ண அந்த மேமும் அங்க வராங்க. வந்து பார்த்துக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாதிரி நக்கலா சிரிச்சுக்கிட்டே உன்னோட திறமையை தான் நான் தேடி கண்டுபிடிக்க சொன்னேனே தவிர இப்படி ஓவர் பெர்ஃபார்ம் பண்ண சொல்லல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஷர்ட்டை கலட்டி ஜூரியோட முகத்துல தூக்கி வீசுறாங்க. இது ஜூரிக்கு ரொம்பவே இன்சல்ட் ஆகுது. ஏன்னா அந்த மேம் அந்த ஷர்ட்டை தூக்கி வீசினதும் அங்க நிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு ஒருத்தரும் அவங்க கையில கிடைக்கக்கூடிய கர்ச்சீஃப் அவங்களோட ஷர்ட்னு எல்லாத்தையும் கலட்டி அவங்க முகத்துல வீசுறாங்க. ஜூரியோட முகத்துல வீசுறாங்க. ரொம்பவே இன்சல்ட் பண்றாங்க. எல்லாருமே ஏளனமா சிரிக்கிறாங்க. அதுவரை ஜூரிக்கு ஏதோ திறமை இருக்கு, அவ சூப்பர் பவர் கேர்லா மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி பாராட்டிக்கிட்டு இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த ஒரு நிமிஷத்துல எல்லாரும் ஆப்போசிட்டா பேசுறத பார்த்ததும் ஜூரி ரொம்ப பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு ஆளாகிறாங்க. அவங்களால எதுவும் பேச முடியல. தான் இப்படி பண்ணும்போது எல்லாருமே நம்மளை பாராட்டுவாங்கன்னு நினைச்ச ஜூரிக்கு எல்லாருமே அவங்கள பார்த்து நக்கலா சிரிக்கும் போது, அதுவும் அந்த மேம் உட்பட எல்லாருமே நக்கலா பார்த்து சிரிக்கும் போது அவங்களால இதை ஏத்துக்கவே முடியல. இப்படியே மறுநாள் ஆகுது. கிளாஸ்ல பசங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அதுல ஒரு பொண்ணு வந்து, ஏ இன்னைக்கு டீச்சர் வரலடி, இன்னைக்கு லீவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு உள்ள வரும்போது அங்க ரெண்டு டேபிள்ல ரெண்டு பேக் மட்டும் இருக்கே தவிர ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் இல்ல. ஸோ இதை பார்த்துக்கிட்டு பசங்க எல்லாரும் இந்த பேக் நேத்தையில இருந்து இங்க தானே இருக்கு, ஆனா ரெண்டு பேரும் எங்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. அப்போதான் பக்கத்து டேபிள்ல ஜூரி உட்கார்ந்துகிட்டு ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட கையில ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பார்க்கும்போது நேத்து அவங்க அந்த ஷர்ட் பட்டன் எல்லாம் தைக்கிறதுக்கு யூஸ் பண்ண அந்த நீடல் அந்த பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. ஆனா அவங்க ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா அங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க கையில அவ்வளவு ரத்தம் வந்திருக்கும். ஸோ அந்த ரத்தத்தோட அந்த நீடலை அந்த பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம தன்னோட கையை துணியால கவர் பண்ணி வச்சிருக்காங்க. இனிமேல் நான் தைக்க மாட்டேன், நான் தைக்க கூடாது, இது என்னோட திறமை கிடையாது, இது என்னோட மைனஸ், இது என்னோட நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி கத்திக்கிட்டே இருக்காங்க. ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி கத்துறாங்க. அந்த கையில இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் நீடில் ரெண்டையும் கொண்டு போய் அப்படியே தூக்கி ஸ்கூல்ல இருந்து வெளியே போடுறாங்க. ஜூரி கத்திக்கிட்டே வெளியே போனதுக்கு அப்புறமா அந்த பசங்க எல்லாரும் ஜூரியோட டேபிளை போய் பாக்குறாங்க. ஜூரி என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த டேபிள டேபிளோட இருக்கக்கூடிய இரும்பு பிரேமோட சேர்த்து ஊசி வச்சு குத்தி தைச்சு வச்சிருக்காங்க. அப்ப இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்குதுன்னு தெரியுது, ஆனா ஒரு பக்கம் அவங்க எந்த அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருக்காங்கன்றதும் அதுல காமிக்கிறாங்க. அவங்க கையில ரத்தம் சொட்ட சொட்ட இந்த டேபிளையும் குத்தி தைச்சு வச்சிருக்காங்க. இங்க இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே ரொம்ப நாள் ஸ்கூலுக்கு வராம இருந்த மீனாவும் ஸ்கூலுக்கு வராங்க. இந்த பக்கம் ஜூரி மறுபடியும் கிளாஸுக்கு வந்து பார்க்கும்போது இவங்க வெளியே தூக்கி போட்ட அந்த நீடில் பாக்ஸ் ரெண்டத்தையும் பசங்க மறுபடியும் அவங்களோட டேபிள்ல எடுத்து வச்சிருக்கிறத பாக்குறாங்க.
ஒரு மாதிரி ரொம்பவே கோபத்தோட உச்சிக்கே போறாங்க. அந்த பாக்ஸையும் நீடலையும் பார்த்ததும் அவங்க கத்தி கூப்பாடு போட ஆரம்பிக்கிறாங்க. எல்லா பசங்களும் இந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, பைத்தியம் மாதிரி கத்துறா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இவளை போட்டு அடிக்கவும் துரத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரக்கூடிய மீனா இங்க பசங்க எல்லாம் ஜூரியை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மீனா வந்து ஜூரியை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி ஸ்கூலோட டாப்புக்கே கூட்டிட்டு போறாங்க. ஸ்கூலோட டாப்ல போன மீனா ஜூரி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கதவை மூடி யாரும் உள்ள வராத அளவுக்கு அங்க இருந்த சேர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்கிறாங்க. இங்க மீனா ஜூரியை ரொம்பவே கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. உனக்கு ஒன்னும் இல்ல, அழாத அப்படின்னு சொல்லும் போது ஜூரி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கையை பாரு, என்னோட கை வந்து சபிக்கப்பட்டது, நான் என் கையால எதை தொட்டாலும் அது நெகட்டிவா தான் போய் முடியுதே தவிர என் கையால எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலோட அந்த காம்பவுண்ட் மேல ஏறி நின்று குதிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்போதான் மீனா ஜூரியோட காதுல ஏதோ சொல்ல ட்ரை பண்றாங்க. ஆனா ஜூரி அதை காதுலயே வாங்கிக்காம என்னால முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே அந்த காம்பவுண்ட் மேல ஏறி நிக்கிறாங்க. இந்த பக்கம் பசங்க எல்லாரும் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க, கதவை திறங்க கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா மீனா ஜூரிய குதிக்காம காப்பாத்திடுறாங்க. இந்த பக்கம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அந்த கதவை தள்ளிக்கிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது மீனாவும் ஜூரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. இங்கதான் படத்திலேயே சரியான ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. இங்கதான் படத்துல நாம யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்திருந்த மீனா அவங்க தூங்க முடியாம தூக்கம் வராம கண் இமைகளை மூட முடியாம தான் அவங்க அந்த கூலிங் கிளாஸே போட்டுட்டு வந்திருப்பாங்க. இவங்க ஜூரி கிட்ட என்னோட கண் இமைகளை என்னால மூட முடியல, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுன்னு சொல்லி காதுல கேட்டிருப்பாங்க. ஜூரியால மீனாவுக்கு என்ன உதவி பண்ண முடியும்னு நினைச்சா மீனா ஜூரி கிட்ட என்ன கேட்டிருப்பாங்கன்னா, நீ உன் கையால என் கண் இமையும் என் கண்ணையும் சேர்த்து தயவு செஞ்சு தச்சு விட்டுரு, என் கண்ணை மூடி நான் ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துல போற அளவுக்கு என் கண்ணை தச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜூரியும் மீனாவோட கண்ணை தச்சு விட்டுறாங்க. மீனா ஜூரியோட காதல thank you jury அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஜூரியோட தோல்லையே மயங்கி விழுந்துடுறாங்க. மறுபக்கம் ஜூரி அவங்களோட கையை அவங்களே சேர்த்து தச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. 5 விரலும் ஒன்னோட ஒன்னா தச்சு இனிமேல் இந்த கையால யாருக்கும் பாதகம் வரக்கூடாதுன்னு நினைச்சு அவங்க கையை அவங்களே தச்சு விட்டுறாங்க. இப்படியே படம் முடியும் போது ஃப்ரேமை பக்கத்துல காமிக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு டீச்சர் காணோம், டீச்சர் லீவு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா டீச்சர் லீவு கிடையாது. நேத்துக்கு இந்த டீச்சர் ஜூரியை ரொம்பவே இன்சல்ட் பண்ணிருப்பாங்க. அதனால அந்த டீச்சரோட வாயை குத்தி தச்சு வச்சிருப்பாங்க. இவங்களை பார்த்து சிரிச்ச ஒரு ஒரு ஸ்டூடெண்டோட கண்ணு காது மூக்குன்னு எல்லாத்தையும் குத்தி தச்சு அவங்கள கொன்னே போட்டிருக்காங்க இந்த ஜூரி. இதையெல்லாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பாக்குறாங்க. இங்கேயே இந்த ஷார்ட் பிலிமும் முடியுது. ஸோ இப்போ சொல்லுங்க, ஒருத்தர் கிளாஸ் டாப்பரா இருக்கணுங்கிறதுக்காக விழுந்து விழுந்து படிக்கிறது தப்பா, இல்ல நீ படிக்கல நீ படிக்க மாட்டேங்கிற உன்னோட திறமையை நீ வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாமளே அவங்கள இன்சல்ட் பண்றது சரியா? ஸோ இந்த ரெண்டு கேரக்டரையும் இந்த ஷார்ட் பிலிம்ல காமிச்சிருக்காங்க. ஆனா லாஸ்ட்ல இப்படி ஒரு ட்விஸ்ட்டை நான் சுத்தமா எதிர்பார்க்கல. அடுத்ததா இன்னொரு சூப்பரான ஒரு ஷார்ட் பிலிம்ல உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் stay tuned. Bye bye, thank you.